அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பெருநாள் அன்னைக்கு யாரெல்லாம் வந்து வட்டலப்பம் செய்வீங்களோ அவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ வந்து. வட்டலப்பம் செய்யறதுக்கு தேங்காய் உடச்சி திருகி பால் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம செய்ய வேண்டியிருக்கும். அந்த மாதிரி எந்த வித கஷ்டமும் இல்லாமல் அரை லிட்டர் பாலை வச்சு நம்ம சூப்பரான டேஸ்ட்டில் வட்டலப்பம் செய்ய முடியும். தேங்காய் பாலே செஞ்சு பழகுனவங்களுக்கு இது புதுசாக இருந்தாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ நான் அரை லிட்டர் பால் வந்து ஃபுல் ஃபேட் மில்க் எடுத்திருக்கேன் ஆரோக்கியாவில். நீங்கள் வந்து எந்த பால் எடுத்தாலும் இது மாதிரி ஃபுல் ஃபேட் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எடுத்துகிட்டு அரை லிட்டர் பாலுக்கு அஞ்சு முட்டை கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நோம்பு நேரத்தில் ரொம்ப ஈஸியாக நமக்கு வேலை வந்து முடிஞ்சிடும். ஏன்னா தேங்காய் உடச்சி திருகி நம்ம பால் எடுத்து கஷ்டப்படாமல் நம்ம ஈஸியாக இந்த வேலையை வந்து முடிச்சிடலாம். இப்போ அஞ்சு முட்டையை நான் வந்து மிக்சி ஜாரில் வந்து உடச்சி ஊற்றிக்கிறேன். அது கூட அரை லிட்டர் பாலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வந்து விப்பரில் திருப்பி எடுத்துச்சிங்க அப்படின்னு சொன்னால் நமக்கு வேகிற டைம் மட்டும்தான் நமக்கு ஈஸியான வட்டலப்பம் வந்து ரொம்ப சூப்பராகவே கிடச்சிரும். இப்போ அஞ்சு முட்டையை நான் உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அரை லிட்டர் பாலை வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். பாலை சேர்த்துருவோம். பாலை சேர்த்துட்டு ஸ்வீட்டுக்கு வந்து நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வெள்ளை சர்க்கரை பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதையும் சேர்த்துக்கலாம். இல்லாட்டி கலந்து அதில் ஒரு கப்பு இதில் ஒரு கப்பு கலந்து எடுத்துக்கலாம். இது வந்து இரநூறு கிராம் அளவு இருக்கும். நான் அதில் ரெண்டு கப்பு வந்து நாட்டு சர்க்கரை போடுறேன். சுத்தமான நாட்டு சர்க்கரைன்றனால அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். நான் அந்த நாட்டு சர்க்கரை வந்து டெய்லி யூஸ் பண்ணுறதுனால எந்த ஒரு மண்ணும் கல்லும் இருக்காது. அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். அது கூட ரெண்டு சிட்டிக்கு வந்து உப்பு சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் வந்து ஏலக்காய் சுக்கு நுணுக்கின தூள் வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சியில் விப்பரில் ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் திருப்பி எடுத்தால் போதும். ரொம்ப நுரப்பங்க அடிக்கணும்லாம் தேவையில்லை. அந்த சர்க்கரை வந்து கரைஞ்சி வந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் எதில் வந்து செட் பண்ண போறீங்களோ அதை நெய் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை நம்ம வடிகட்டி ஊற்றிடுவோம். நான் ஒரு கேக் டின் எடுத்து அதில் நெய் தடவி வச்சுருக்கிறேன். இதுவே கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக வடிகட்டிட்டு இதே மாதிரி ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா மிச்சம் இருக்கிறது எல்லாமே நமக்கு க்ளீனாக வந்துடும். இப்போ நம்ம வேக வச்சு எடுக்கிற டைம் மட்டும்தான் இதில். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் தண்ணி ஊற்றிட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணதை வச்சுருவோம். தண்ணி வந்து அதிகமாக வச்சிங்க அப்படின்னு சொன்னால் கொதிச்சு தண்ணி வந்து வட்டலாப்பத்து உள்ளர போயிடும். அதனால் தண்ணி வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி வட்டலாப்பத்தை நீங்கள் வச்சதுக்கப்புறம் அடுப்பு வந்து சிம் பண்ணி வச்சுருங்க. சிம்லேயே ஒரு இருபது நிமிஷம் வெந்தால் போதும், நம்ம கரெக்டான வந்து வட்டலாப்பம் கிடச்சிரும்.
அலுமினியம் பாயில் பேப்பர் இருந்தால் நீங்கள் அதை போட்டு நீங்கள் கவர் பண்ணிடலாம். நான் அது இல்லாதனால ஒரு தட்டு வச்சு மூடிடுறேன். ஏன்னா தண்ணி வந்து உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கு மேலே ஒரு தட்டை போட்டு கவர் பண்ணிவிட்டு சுத்தமாக நீ ஆவி வெளியே போகாமல் ஸ்டவ்வையும் நீங்கள் வந்து ஹையில் வைக்காமல் சிம் பண்ணி இருபது நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் சூப்பரான வட்டலப்பம் வந்து ரெடி ஆயிரும். அது மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு நீங்கள் வந்து வட்டலப்பத்தை பார்க்கலாம், எப்படி ரெடி ஆகி வந்திருக்குன்னு தெரியும். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ வட்டலப்பம் எப்படி இருக்குன்னு பார்க்குறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா வெந்து வந்திருக்கு. இதில் பாதாம் முந்திரி எல்லாம் அரைச்சி சேர்க்கறது உங்கள் விருப்பம் தான். அது சேர்க்காம இது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து எப்போ வட்டலப்பம் செஞ்சாலும் முந்திரியெல்லாம் நெய்யில் வறுத்து ஸ்பூன் போட்டு நம்ம வட்டலப்பத்தை கட் பண்ணி கொடுக்கும்போது கொடுத்துருவோம். அப்படி தான் வந்து மொறு மொறுன்னு சாப்பிட பிடிக்கும். அதனால் இதில் அரைச்சி போட மாட்டோம். இப்போ வட்டலப்பத்தை ஓரத்தெல்லாம் எடுத்துட்டு நம்ம ஒரு தட்டில் கவுத்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நெய் தடவிக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக வந்துடும். ரொம்ப கஷ்டப்பட்டு தேங்காய் உடச்சி திருவி பால் எடுத்து செய்கிற வேலையை நம்ம வந்து பால் பாக்கெட்டை வச்சு ரொம்ப ஈஸியாகவே முடிச்சிடலாம். இந்த நோம்பு நேரத்தில் அதிக வேலை இருக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். அதனால தான் இந்த வீடியோ வந்து இப்போ நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் வந்து எப்பாச்சும் அதிகமாக வேலை இருக்கும் போது இந்த மாதிரி செஞ்சுப்பேன். டேஸ்ட்டும் கொஞ்சம் கூட குறையாது, டேஸ்ட்டும் சூப்பராகவே இருக்கும். நீங்கள் சூடாக சாப்பிட்றதாலும் சாப்பிட்லாம். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ இது மேலே கார்னிஷ்க்கு நான் பாதாம் முந்திரி அதோட ரோஸ் பெட்டல்ஸும் போட்டு விப்பரில் திருப்பி வச்சுருக்கேன். அதை மேலே கார்னிஷ் போட்டுட்டு நம்ம கட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த வட்டலப்பம் நீங்கள் சூடாக சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு இன்னுமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த இதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். இப்போ கட் பண்ணி பார்த்துருவோம். நம்ம வாயில் வச்சதுமே கரைஞ்சி போகிற டேஸ்ட்டில் நமக்கு வட்டலப்பம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதிகமான வேலை இருக்கும் போது நீங்கள் இந்த மாதிரி வட்டலப்பத்தை ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் பிடிக்கும். அது மாதிரி உங்களுக்கு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ கட் பண்ணி காட்டுறேன். நம்ம முட்டையோட திக்கான பால் வந்து சேர்த்ததுனால கட் பண்ணதுக்கும் நல்லா கேக் மாதிரி நமக்கு வரும். இதே மாதிரி வட்டலப்பம் நீங்களும் இந்த ஈதுக்கு செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் உள்ளவங்க என்ன சொன்னாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைவருக்கும் ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்கள். Thank you.